தனித்து இருப்பதனால் தங்களுக்கு லாபம்னா இன்னைக்கு சசிகலாவோ அல்லது TTV Dinakaran ஓ அல்லது OPSஓ இணைந்திருப்பதை பத்தி பேசுவாங்களா? கிடையாது. இணைவதனால் தங்களுக்கு லாபம். தன்னை விழுங்க நினைக்கிற இப்போ யாரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரி? AMitshah தான் எதிரி, ஸ்டாலினா எதிரி.
ம். ஓ.
ஸ்டாலின் வந்து அவர் வந்து அரசியல் ரீதியான களத்தில் எதிரியே தவிர மற்றபடி இந்த கட்சியை உடைத்து திங்க காத்திருப்பது எது?
ம்.
அது பாஜக தான்.
ம். பாஜகக்குள்ள தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்தியானுன்னு சொல்லி Annamalai ஒரு கேம் ஆடுறதாவும், அதுக்கு பிஜேபிக்குள்ள பலதரப்பு எதிர்ப்பும் AMitshah உட்பட அதுக்கு எதிர்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. Annamalai ரோல் பண்றாரா? Annamalai ஏன் டெல்லி கூப்பிடலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது குறித்து உங்க பார்வை.
Annamalai ஏன் கூப்பிடவில்லைங்கிறதுக்குள்ள Annamalai கேம் விளையாடுகிறாருங்கிறது எவ்வளவு முக்கியமோ அது அது உண்மைதான். அதே மாதிரி உங்களுக்கு இவரு நயினார் நாகேந்திரனுமே கேம் விளையாடுறாரு. நீங்க அவரை வந்து ஒரே சிம்பிள் பிளேயர் மாதிரி அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. sengottaiyan வந்து ஆமா செங்கோ sengottaiyan வந்து அடுத்து தன்னுடைய இதை வந்து அறிவிக்கிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஒண்ணு.
சோ இதையெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க அரசியல் விமர்சகர், அரசியல் ஆளுமை திரு Suman kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த கூட்டணிங்கிறது திமுக கூட்டணி தவிர இந்த பிஜேபி அதிமுக கூட்டணியில பல்வேறு சலசலப்புகள், குறிப்பா அதிமுகக்குள்ளேயும் சலசலப்பு, பாஜகக்குள்ளேயும் சலசலப்புங்கிற மாதிரி போயிருக்கு. இப்ப அதிரடியா கூப்பிட்டு இருந்தாரு AMitshah, ஆனால் Annamalai மட்டும் எஸ்கேப், அதுல போகல, அழைக்கலையா அல்லது போகலையாங்க தெரியல.
ம்.
அதை தாண்டி இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணில இருந்து பாத்தீங்கன்னா முழுக்க வெளியேறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
TTV நேற்று வெளியேறிக்கிறாரு, OPS ஆல்ரெடி வெளியேறிட்டாரு, EPS இப்ப பயணத்தை அதிரடியா ரத்து செய்திருக்கிறார்.
ம். ம்.
என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க? முதல்ல
இதை குறித்து முன்னாள் அதிமுகவில் இருந்த ஒரு முக்கியஸ்தர் பிரபலம் இவர் மருது அழகுராஜ் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. AMitshah அவர்களுடைய அழுத்தத்தால் கட்டுவிக்கப்பட்ட இந்த கூட்டணி ஒரு பட்டுவேட்டி பற்றிய கனாவில் இருந்த போது கட்டியிருந்த கோவணமும் களவாடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதாவது ஒரு கூட்டணியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடினப்பட்டு, அதாவது Annamalai கஷ்டப்பட்டு உருவாக்கிய கூட்டணிங்கிறதை அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கூட்டணியாக ஒரு அதாவது அங்கங்க செதறி கிடந்ததெல்லாம் ஒன்றிணைத்து ஏதோ ஒரு வழியில ஓட்டி சேர்த்துட்டாங்க. ஆனா இதை நான் ஒருங்கிணைக்கிறேன் பாருங்க. ஒருங்கிணைக்கிறது மட்டும் இல்ல, அ AMitshah அவர்களுடைய அந்த அப்ரோச் எப்படின்னா, அது என்ன திட்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம இப்ப யோசிக்க முடியுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வருகிற தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை உறுதி செய்கிறோம். அது மட்டும் இல்லாம அதிமுகவை நெருக்கடி கொடுத்து அதிமுகவை இணைக்கிறோம். அதிமுகவை இணைத்தது, அதாவது கூட்டணி கீழே இணைக்கிறது மட்டும் இல்ல, அவர்களையே ஒன்றாக இணைப்பது, அப்புறம் கூட்டணியை இணைப்பது, இது எல்லாத்தையும் ஒரே மாதிரி செஞ்சு பிற கட்சிகளையும் வாய்ப்பு இருந்தால் விஜயையும் சேர்த்துக் கொள்கிறோம், அதுபோக மற்ற எல்லாரையும் சேர்த்துக் கொள்கிறோம்னு சொல்லி ஒரு, அதாவது ஒரு மெகா கூட்டணியை உருவாக்க வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக எடப்பாடி பழனிசாமி உள்ள சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி மிரட்டப்பட்டுதான் ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா அது எந்த திசைக்கு போயிருக்குது? அதாவது இதை நான் வந்து நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க, இந்தியாவை முழுவதும் ஆள நினைத்த அஹ், மன்னர்கள், அந்த ஆட்சியாளர்கள் எல்லோரும் வடக்கிலிருந்து வந்தவர்கள். டெல்லியை மையமாக வைத்து அல்லது பாட்னாவை மையமாக வச்சு ஆள நினைத்தவர்கள் எல்லோரும் தோற்று போய் கடைசியாக அந்த வந்து முயற்சித்து கடைசியில தோற்று போய் பின்னாடி போனதுங்கிறது தமிழ்நாட்டுல தான். அதுக்கு பிறகு அந்த சாம்ராஜ்யங்களே அழிஞ்சு போயிருக்குதுதான் வரலாறு. நீங்க அசோகரின் சாம்ராஜ்யமாக இருந்தாலும், சமுத்திரகுப்த மௌரியரின் சாம்ராஜ்யமாக இருந்தாலும் சரி, அது முகலாய சாம்ராஜ்யமாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இந்தியாவையும் கைப்பற்றணும் நினைக்கக்கூடியவர்களின் கடைசி சவக்குழி தோண்டப்படுகிற இடம் தமிழ்நாடுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க அந்த அந்த அளவை மீறிய சிந்தனை இருக்குல்ல, எல்லை மீறிய ஒரு சிந்தனையே கடைசியில தமிழ்நாட்டை விந்திய மலையை தாண்டி அவர்கள் சிந்திக்கும் போதே அங்கே முடிவு கட்டப்படுகிறது.
ம்.
அதே மாதிரியான ஒரு அகண்ட பாரத கனவோடு இயங்கி கொண்டிருப்பதுதான் இந்த பாஜக. இந்த பாஜக தமிழ்நாட்டுக்கென்று ஒரு தனித்த அப்ரோச்சையும் வச்சிருக்கிறது கிடையாது. நீங்க தமிழ்நாட்டை கைப்பற்றியவர்கள் வெள்ளைக்காரர்கள் கடைசியா கடைசியா கைப்பற்றினாங்க. ஆனாலும் கூட அவர்கள் மூணு ரீஜியனுக்கு தனித்தனியான ஒரு அப்ரோச் வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட எண்ணம்லாம் கிடையாது. ஒன்றாக ஒரு அகண்ட பாரதத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு இடையூறாக இருப்பது தமிழ்நாடு. நீங்க தமிழ்நாடு அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் கடைசி வாய்ப்பு, எப்படியாவது வெற்றி பெற்றாகணும். ஏன் அப்படின்னா, மற்றவர்கள் கொடுக்கிற குடைச்சலை விட, மற்றவர்கள் செய்கிற அந்த அழுத்தத்தை விட, இருக்கிற டூல்களை வைத்துக்கொண்டு மிக மோசமான பலவீனமான டூலா இருந்தாலும், ஆயுதங்களாக இருந்தாலும் அதை வைத்துக் கொண்டு வலுவாக சண்டையிடுகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். நீங்க உங்களே கேள்வி பார்த்திருப்பீங்க, கோலாகல சீனிவாசராவ் கூட பேசியிருக்காங்க, கோலாகல சீனிவாஸ் கூட பேசியிருக்கிறாரு. அஹ் ஸ்டாலினுடைய குடைச்சல் தாங்க முடியாமல் இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதற்காகவே இந்த ரீஜியனை வீழ்த்தியாக வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு நிர்பந்தம். அந்த கங்கணம் கட்டிட்டான். அதுக்கு அந்த நிர்பந்தத்தில் தான் இவர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை கட்டி எழுப்ப நினைத்தார்கள். இன்னும் என்ன அப்படின்னா, நீங்க எதிர்கூட்டணியை வீழ்த்துவது, அதாவது திமுகவை வீழ்த்துவது, அதெல்லாம் ரெண்டாயிரம் இருக்கட்டும், உங்களுடைய கூட்டணியே கட்டுவித்து விட்டீர்களா அப்படின்னா அது இல்லை, அது உங்களால முடியல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் காட்டுகிறது.
ஓகே, இப்ப TTV வெளியேறதுக்கான முக்கியமான காரணம்
TTV Dinakaran ஐ பொறுத்தவரை, அதாவது TTV மட்டும் கிடையாது, நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
முதல்ல ஆஹ் எடப்பாடி பழனிசாமி டீலுக்கு ஓகேன்னாலும் அவர் ஒரு நழுவுற நிலையிலேயே தான் இருக்கிறார். அவரை சமரசப்படுத்தி கொண்டு வருவதற்கு பல வேலைகளை செய்ய வேண்டியது இருக்குது. அப்ப அவரை சமரசப்படுத்தணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய கட்சிக்குள் இருக்கக்கூடிய முடிவு உங்களுடையதுதான், மத்த யாரும் உள்ள வர முடியாது, மத்த யாருக்கும் கட்சிக்குள்ள இடம் கிடையாதுங்கிறத பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, அது கூட்டணி கட்சியின் முடிவு, அது அவங்க கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம்னு சொல்லி இவங்க ஒதுங்கி கொண்டார்கள். ஒதுங்கி கொண்டது மட்டும் இல்ல, சரி அவரை நீங்க வந்து அந்த கட்சியை நீங்க உள்ள சேர்த்துக்கிட்டு ஏற்கனவே உங்க கூட்டணியில இருக்கிற நபர்களை நீங்க வந்து டைட்டா உங்களோடு இணைச்சிருக்கணும் இல்லையா, அப்படி செய்யல. நீங்க எடப்பாடியை இவர்களோடு இணைத்து வைப்பதில் காட்டிய அக்கறையை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தங்களோடு இணைந்திருந்த கூட்டணி கட்சிகளை இணைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்தவில்லை. குறிப்பாக TTV Dinakaran அவர்களையும் OPS அவர்களையும் இவர்கள், அதாவது பாஜக தங்களுடைய கூட்டணியில் இருக்க பிணைத்துக் கொள்வதில் கவனம் செலுத்தவில்லை. அது ஒரு வகையான, அதாவது இவர்களை நாம் எப்போது வேண்டாலும் அழைத்துக் கொள்ளலாம்ங்கிற ஒரு அசட்டுத்தனமான துணிச்சல் அவர்கள்ட்ட இருந்தது. அதன் விளைவுதான் இன்னைக்கு அமமுக வெளியில போயிருக்குது. அது மட்டும் இல்லாம OPS அவர்களும் மூன்று மூணு லட்சம் வாக்குகளுக்கு மேல எடுத்த OPS இன்னைக்கு நீங்க வந்து பதினெட்டு சதவீதம் நாங்க பதினெட்டு சதவீதம் நாங்கன்னு வெட்கம் இல்லாமல் வெளியில் சொல்லுகிற கொள்கிற பாஜகவில் இவர்களுடைய பங்களிப்பெல்லாம் பெரிய அளவில் இருந்தது. இப்ப இன்னைக்கு நீங்க இவங்கெல்லாம் வெளியில வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து மொத்த வெயிட்டேஜ்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஒன்று. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமிகிட்டயுமே வந்து இன்னைக்கு அதிகாரம் கைப்ப உள்ள இருக்குதா அப்படிங்கிற நிலைமை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. நீங்க sengottaiyan வந்து ஆமா செங்கோ sengottaiyan வந்து அடுத்து தன்னுடைய இதை வந்து அறிவிக்கிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
உண்மை.
சோ இதையெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உள் முரண்பாடுகளுக்குள் சிக்கி தவிக்கிறது இந்த கூட்டணி அப்படிங்கிறது.
ம். ஆனா இதுக்கு பின்னாடி Annamalai இருப்பதாக ஒரு தகவல். TTV வெளியே இருக்கட்டும், OPS வெளியே இருக்கட்டும், பாஜகக்குள்ள தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி ஆகணும்னு சொல்லி Annamalai ஒரு கேம் ஆடுறதாகவும், அதுக்கு பிஜேபிக்குள்ள பலதரப்பு எதிர்ப்பும் AMitshah உட்பட அதுக்கு எதிர்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. Annamalai ரோல் பண்றாரா? Annamalai ஏன் டெல்லி கூப்பிடலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது குறித்து உங்க பார்வை?
Annamalai ஏன் கூப்பிடவில்லைங்கிறதுக்குள்ள Annamalai கேம் விளையாடுகிறாருங்கிறது எவ்வளவு முக்கியமோ அது அது உண்மைதான். அதே மாதிரி உங்களுக்கு இவரு நயினார் நாகேந்திரனுமே கேம் விளையாடுறாரு. நீங்க அவரை வந்து ஒரே சிம்பிள் பிளேயர் மாதிரி அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அவர் நீங்க அமைதியா இருக்கிறாரு, அவர் மென்மையா சிரிச்சுக்கிறாருங்கிறதுக்காக இது வந்து என்னன்னாங்க, இது வந்து ஒரு
சரி.
டூ ஆர் டை கேம் தான். வாழ இல்லைனால் செத்து போயிரு அப்படிங்கிறது தான். என்னோட இடத்த நீ கால், நான் உங்களை கா-, இடத்த காலி பண்ணி தான் நான் வாழ முடியும். இதுதான் வந்து பாலிடிக்ஸ் இருக்கக்கூடிய பெரிய சிக்கலே. அப்போ நீங்க வந்து நல்லா கு-, பு-, புரிஞ்சுக்கங்க. AMitshah வராரு, கூட்டம் கூட்டுறாங்க. கூட்டத்துல Annamalai வரும்போது பேச ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய கூட்ட சத்தம் ஆறாவரி போறதுன்னா அதை எந்த தலைவர், மாநில தலைவர் தலைவர் உவப்போடு மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்?
ம்.
வெளியில சிரிச்சுக்கிடுவாரு, நான் பெரிய அஹ், ப-, திறந்த மனதுக்காரன். அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, இந்த மாற்றங்களை எல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாதா? AMitshah எத்தனை கேம் விளையாண்டு இருப்பாரு. இதுல ஒரு உரைக்குள் இரண்டு கத்தி இருக்கக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
இப்ப இதுல யார் வேண்டும்ங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
நான் என்ன கேக்குறேன், இந்த கூட்டணி, அதாவது அதிமுக குறிப்பா எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக ரெண்டு கூட்டணி அமைக்கணும்னா அங்கே மிகப்பெரிய தடையாக இருப்பது யார்? அது அஹ், Annamalai தான். அப்ப Annamalaiங்கிறது ஒரு தடை தான். அவங்க அவங்களுக்கு வந்து அதாவது எது ஒன்று ஒரு காலகட்டத்தில் தங்களை வளர்த்தெடுப்பதற்கோ தங்களுடைய தேவைக்கோ ஒன்று தேவைப்படுகிறதோ அதுவே தடையாக மாறும்போது அதை தூக்கி வீசுவது என்பது அஹ், பாஜகவுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே.
ஓ.
அந்த அளவிற்கான ஒரு முக்கியத்துவமான தலைவரால நீங்க வந்து Annamalai அந்த கட்சிக்குள்ளும் இல்லை, வெளியிலேயும் அதுக்கான மதிப்பு இல்லை.
ம். ம்.
இது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க விஜய் வந்து ஒரு பெரிய ஃபேக்டர் அப்படிங்கிற அஹ், சமீபத்துல சி ஓட்டர் சர்வே வந்திருந்தது. அது ஒரு பெரிய அளவில் இவர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இதை நாம வந்து புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி தான் வலுவான கூட்டணி. அதாவது முதல் கூட்டணி, அதாவது அஹ், திமுக கூட்டணி வலுவாக இருந்தாலும் அதற்கு அடுத்த கட்டமாக இரண்டாம் இடத்தில் நாம் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறதுல அதிமுக பாஜக கூட்டணியினுடைய வாக்குகளை பிரிக்கிற இடத்தில் விஜய் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவல் வெளிவந்திருப்பது என்பது, இப்போ நீங்க என்னத்தை சாதிக்க போறீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டணி அமைத்து அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம். ம்.
அப்ப யாருமே ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை எல்லோருக்குள்ளேயும் ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்.
அது வந்து பாஜக போட்ட திட்டத்திலையும் மண்ணு, அதிமுகவுக்கும் அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் சர்வைவல் தானே தவிர அவருக்கு பெரிய திட்டம்லாம் கிடையாது. ஆட்சி அமைக்கணும், கைப்பற்றணும் அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் தன்னை விழுங்க நினைக்கிற இப்போ யாரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரி? AMitshah தான் எதிரி, ஸ்டாலினா எதிரி.
ம். ஓ.
ஸ்டாலின் வந்து அவர் வந்து அரசியல் ரீதியான களத்தில் எதிரியே தவிர மற்றபடி இந்த கட்சியை உடைத்து திங்க காத்திருப்பது எது?
ம்.
அது பாஜக தான்.
ம்.
அப்ப பாஜகவின் பிடியில் இருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ஒரு டிஸ்டன்ஸ்லயே கேம் ஆட வேண்டிய தேவை யாருக்கு இருக்குது? எடப்பாடிக்கு இருக்குது. இதை உடைத்து விடுகிற வேலை, இப்ப இந்த இந்த கூட்டணியை உடைத்து விடுவதால் தனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்தில் யார் இருக்கிறா?
ம். ம்.
ம்.
அவரு Annamalai இருக்கிறாரு. அப்போ ரெண்டு கொங்கு பகுதியை சேர்ந்த ரெண்டு பிரபல்யங்களுக்கு இடையில் இருக்கிற அந்த ஈகோ கிளாஷ் என்பது தங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தது, தாங்கள் பிழைத்து வாழ்வது சார்ந்த ஒரு பிரச்சனை.
ம். ம்.
அதுல Annamalai பலி கொடுக்க வேண்டிய கட்டாயம். இன்னைக்கு நீங்க வந்து ரா-, ராஜாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் ராணியை பலி கொடுக்க வேண்டும் சில இக்கட்டான நகர்வுகள் வரும் இல்லையா சதுரங்க ஆட்டத்துல, அதே மாதிரியான ஒரு பலியை தான் நீங்க கொடுக்க வேண்டிய தேவை வந்திருக்குது. நீங்க என்னெல்லாமோ சொல்லி பார்த்தாங்க, அதாவது அதிமுகவில் இருந்து ஒருவர் வருவார், ஆனா எடப்பாடி பழனிசாமி பேரே சொல்லலை.
ம்.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அது மோசமான அப்ரோச் நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, நீங்க எவ்வளவு வேணாலும் ஏமாற்றலாங்க, நீங்க தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எடப்பாடி பழனிசாமியாகவே இருந்தாலும், எதிரியாகவே இருந்தாலும், அடிமையாகவே இருந்தாலும், அவ்வளவு மானங்கிட்டு போயெல்லாம் உங்களோட அஹ், அதுவும் வடநாட்டு சேட்டுகளோட அஹ், எல்லாவற்றையும் அடகு வைத்து விட்டுலாம் வந்து உட்கார்றதுக்கு யாரும் தயாராக இல்லை. அப்போ போட்ட டீலிங் என்பது உங்களுடைய மொத்த இருப்பையுமே காலி செய்து விட்டது அப்படிங்கிறதான் இந்த முரண்பாடுகள் காட்டுகிறது.
இன்னொன்னு இன்னைக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் தன் பயணத்தை நிறுத்தி வச்சிருக்கார். அப்ப ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருப்பதாக இருக்குது. அதே சமயத்துல TTV, சசிகலா, sengottaiyan ஒரு அணியாக மாறுகிறார்கள். அந்த பக்கம் Annamalai யும் அதை வச்சு ஒரு கேமரான்னு வச்சுக்கோமே. இப்ப எடப்பாடி நிலைமை என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
எடப்பாடியை தக்க வைப்பாரா?
ம்.
AMitshah விடமும் சண்டை விட வேண்டியிருக்குது. ஓபிஎஸ்ஓ அல்லது OPS, TTV, Annamalai இருவரும் சண்டையிட வேண்டியிருக்குது. இப்ப திடீர்னு நிறுத்தி வச்சிருக்காரு. அப்ப இனி eps நிலைமை என்ன ஒரு கேள்வி இருக்குல்ல, அது குறித்து உங்கள் பார்வை.
இல்ல, eps நிலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இபிஎஸ்க்கு நான் தான் சொன்ன மாதிரி அவருக்கு வந்து தன்னுடைய இருப்பு, தன்னுடைய நிலைப்பு நிலைப்பு இதுதான் முக்கியம். இப்ப எல்லாருமே அதுதான். யாரையும் நாம வந்து eps மட்டுமே அப்படி ஒரு சுயநலவாதி, மற்றவர்கள் எல்லாம் கட்சிக்காக உழைக்கிற பொதுநலவாதி அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், அதிமுக ஒன்றாக இணைந்திருக்கணும்னு சொல்கிறவர்களும் தங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தான் பேசுறாங்க. தனித்து இருப்பதனால் தங்களுக்கு லாபம்னா இன்னைக்கு சசிகலாவோ அல்லது TTV Dinakaran ஓ அல்லது OPSஓ இணைந்திருப்பதை பத்தி பேசுவாங்களா? கிடையாது. இணைவதனால் தங்களுக்கு லாபம், தங்கள் உயிர்ப்பு, தங்களுடைய கட்சி உயிர்ப்போடு இருந்தால் தாங்கள் உயிர்ப்போடு இருக்கலாம், அந்த தேவைக்காக தான் இணைந்திருக்கணும்னு பேசுறாங்க. இதே நெருக்கடியில் தான் பிரிந்து இருப்பதுதான் எனக்கு லாபம்.
ஓ.
சேர்ந்தோம்னா என்ன பிரச்சனை? சேர்ந்தால் இன்னைக்கு வரையில நீங்க என்னை மதிக்கலைங்கிறது மட்டும் இல்ல, என்னுடைய அதாவது எங்களுடைய அதாவது அந்த அவர் தான் சொல்றாரு காலம் கடந்து விட்டதுன்னு OPS பற்றி சொல்வதும் போது ஏன் சொல்றாரு? நீங்க கட்சியினுடைய எம்பளத்தையே வந்து கடைசி வரலும் போராடிக்கிட்டு இருக்கீங்க, இப்ப வரலும் கோர்ட்ல கேசுகளை போட்டு நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு எல்லாவற்றுக்கும் பாஜகவோடு தன் இணங்கி சென்றுதான் அதையெல்லாம் மீட்க வேண்டியிருக்குது. அப்போ இன்னைக்கு பாஜகவின் கையில் இவ்வளவு அடிமட்டமா போய் பிணைக்கப்பட்டு, அதாவது இன்னைக்கு அதிமுக, அதுவும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் இறுக்கத்துக்கு உட்பட்டு கிடக்க வேண்டிய தேவை யாரால வந்திருக்குது?
ம், ம்.
இவர்களாலதான் வந்திருக்குது. அப்ப இது ஒரு உள் முரண்பாடு. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது யாருக்கும் யாரும் இங்க புனிதர்கள் எல்லாம் கிடையாது. அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த கேமை எப்படி விளையாடுகிறார்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலே இன்னைக்கு வரையில நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்வுகள்ல எடப்பாடி வெற்றிகரமா தான் இதை மூவ் பண்றாரு.
ஓ!
இந்த கூட்டணி உடைந்து நொறுங்கி போனாலும் சரி, இந்த கூட்டணி தோற்று போனாலும் சரி, அது எடப்பாடிக்கு வெற்றி தான்.
ம்.
அதுதான் அதான் நம்ம பார்க்கணும்.
ஓ!
ஏன்னா வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அது பாஜகவின் வெற்றியாகத்தான் கிளைம் பண்ணப்படும். இன்னைக்கு பாஜ பதினெட்டு சதவீத வாக்குன்னு வெக்கம் இல்லாம சொல்றாங்களே, கூட இருந்த பாரிவேந்தர் பச்சைமுத்தையோ அல்லது ஜான் பாண்டியனையோ அல்லது மற்றவர்கள் எவர்களையோ குறித்து இவர்கள் பெரிதாக கணக்கில் எடுத்துக்கொண்டார்களா? அது எங்களுடைய கூட்டணி வெற்றி அப்படின்னு பாஜகவை வலுப்படுத்தி தன்னை பெரிதாக காட்டிக்கொள்வதில் காட்டுகிற அக்கறையை கூட்டணி நபர்களை முன்னிறுத்துவதில் காட்டினார்களா? யாரையும் காட்டல. TTV Dinakaran ஐ இப்போ வரல நீங்க இப்போ நடந்த எந்த ஒரு நிகழ்ச்சிகள்லயாவது முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிட்டுக்கிட்டாங்களா? அல்லது OPSக்கு ஏதாவது முக்கியத்துவம் கொடுத்து கூப்பிட்டு பேசினாங்களா? மோடி வந்தப்பவே இவருக்கு அனுமதி இல்லையேங்க. எவ்வளவு பெரிய மோசமான நிலைமை. நான் என்ன சொல்றேன், ஒரு தமிழ்நாட்டை இதற்கு முன்னாடி ஆண்டவர், நீங்க ஒரு டைமை எக்ஸ்ட்ரா கொடுங்க.
ம், ம்.
எனக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி போதும், மற்றவர்கள் தேவையில்லைன்னு சொல்றது உங்களை கூடோடி கூட இருந்த உங்களோட ஒட்டி இருந்தவர்களை எவ்வளவு பெரிய அவமதிய மரியாதை. அப்ப அவங்க பிரிஞ்சு போவாங்க. அப்போ இந்த உள் முரண்பாடுகளுக்குள் இவர்கள் சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப வெளியில வந்த ரெண்டு பேரு, இன்னோடு வரவிருக்கிற sengottaiyan, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அடுத்த கட்டமா அவங்க விஜயோட சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அதாவது அடுத்த ஆப்ஷன் என்ன?
ஆமா.
விஜய் ஒரு வலுவான தரப்பாக இன்னைக்கு தெரிகிறார். அன்டெஸ்டடா இருந்தாலுமே இன்னைக்கு அவர் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துகிற ஒரு தலைவரா இருக்கிறார்.
ம். ஆம், ஆமா.
ஆனா விஜயால் இந்த கூட்டணியை சரியாக வடிவமைத்து விட முடியுமா? அதுக்கான ஆற்றல் இருக்கா? நீங்க பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவர்களை கரெக்டா உள்ள சேர்த்துக்கிட்டா அவர் புத்திசாலி.
ம்.
சேர்க்கலைன்னா இவருடைய, இன்னும் சொல்றதா இருந்தா விஜயினுடைய தன்னுடைய தான் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள வைக்கிறனும் இல்லையா நீங்க மத்த ரெண்டு பேர்ட்டையும்
ம், ம். ம், ம், ம்.
என்ன அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்க வர்றாங்கன்னாலும் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படுமாங்கிறதா கேள்வி. இதையெல்லாம் செஞ்சுட்டா கண்டிப்பா சொல்றேன், அஹ் விஜயினுடைய தரப்பு என்பது அதிமுக பாஜக கூட்டணியை விட வலுவா இடத்து இடத்துக்கு நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ!
இன்னொன்னு, பிரேமலதா அவர்களை வந்து வெளியில தான் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் இந்த முடிவும் எடுக்கல, சரிங்களா?
ஆமா. ஆமா.
அது அதுவே ஒரு, அதாவது எடப்பாடி எவ்வளவு ஓட்டையிடுகிறார், ரெண்டு தரப்புமே பாஜக அதிமுக ரெண்டுமே தங்களுடைய கூட்டணியை நெருக்கி வைத்துக் கொள்வதில் தவற விட்டிருக்கிறார்களோட அடையாளம் தான் நீங்க வந்து
பாமக ஒரு முடிவு எடுக்கலைல்ல.
பிரேமலதா அவர்கள் இன்னைக்கு வெளியில வந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்குது. சோ இதையெல்லாம் நீங்க கூட்டி கழித்து பார்த்தீர்கள் என்றால் ரெண்டு பேரும் சேர்ந்தா போதுங்கிறதுல காட்டின அக்கறையை மற்றவர்களை இணைத்து வைத்திருக்கணுங்கிறதுல காட்டவில்லை. விஜய் ஒருவேளை இந்த இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ள தவறினால் ஐந்தாவது அணி கூட உருவாகும். அது மறுபடியும் சொல்றேன், அது திமுகவுக்கு இன்னும் வலுவான ஒரு அடித்தளத்தை கொடுக்கும்.
ம், ம்.
அவங்க சொல்ற இருநூறுங்கிறது கன்ஃபார்மா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், ம். இல்ல பாமக ஒரு முடிவு எடுக்காம இருக்காங்க இன்னமும்.
பாமக இன்னும் முழுவதுமாகவே தனி ஒரு ஒரு கட்சியாவே உருப்படல. ஒரு உருப்படுவது என்பது வடிவமாக வடிவமா ஒன்னா உருவா உருவாகவே இல்லையே.
ஆமா.
அவங்களே பிரிஞ்சு நின்று விளையாண்டுக்கிட்டு உள் முரண்பாடுகள்ல சிக்கி தவிக்கிறாங்க. அப்போ சுத்தி சுத்தி பார்க்கும்போது திமுக வெர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி அடிக்கடி சொல்ற அந்த வார்த்தை இங்கே மெய்ப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தேர்தலுக்கு முன்பாகவே இங்கே நிரூபணமாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஓகே, இது வந்து தமிழ்நாட்டுல முன்னெப்பொழுதும் இல்லாத இரண்டு அணி இருதுருவ அரசியல் தான் எப்பொழுதும் பார்க்கப்பட்டு வந்த ஒரு கடந்த கால வரலாறு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பாஜக உள்நுழைந்த பிறகு பாத்தீங்கன்னா பல்வேறு கட்சிகளுக்குள்ளேயே முரண்பாடு, கட்சிகளுக்குள் முரண்பாடு, பாஜக முரண்பாடு, அதிமுக முரண்பாடு என்று நீங்க சொல்லுகிற கணக்கில் பார்க்கும்போது அரசியல் கணக்கில் திமுகவுக்கு சாதகமான ஒரு சூழல் மட்டும் நிலவுகிறது என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. இருந்தாலும் உங்கள் பார்வையில் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சொல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி.
நன்றி.